கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பாரம்பரிய ரப்பர் வளரும் பகுதிகளில் மீண்டும் நடவு செய்த ரப்பர் விவசாயிகள் நிதி உதவிக்கு விண்ணப்பிக்கலாம் என்று ரப்பர் வாரியம் அறிவித்துள்ளது. அதன்படி அதிகபட்சமாக நான்கு ஹெக்டேர் வரை ரப்பர் சாகுபடி செய்பவர்கள் நிபந்தனைக்கு உட்பட்டு ஒரு ஹெக்டேருக்கு நிதி உதவி பெற தகுதி உடையவர்கள் ஆவார்கள். இவர்களுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் நிதி உதவி வழங்கப்படும். சீமான் மீதான அதிருப்தியால் சிலர் நாம் தமிழர் கட்சியில் இருந்து பிரிந்து புரட்சி தமிழர் கட்சியை தொடங்கியுள்ளனர். ஆனால் அவர்கள் தங்கள் கட்சியில் இருந்தவர்கள் இல்லை என நாம் தமிழர் கட்சி கூறியுள்ளது. இந்நிலையில் நிருபர்களிடம் பேசிய புரட்சி தமிழர் கட்சியின் தலைவர் ராஜன், சீமான் தமிழர் பிரச்சினை எதற்காவது குரல் கொடுத்துள்ளாரா? நாம் தமிழர் கட்சியாவது வளர்ந்திருக்கின்றதா? சீமான் மட்டும்தான் திரள் நிதியில் வளர்ந்திருக்கின்றார் என கூறினார். சென்னையில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற ஃபார்முலா போர் கார் பந்தயத்தின் ட்ரோன் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இரவு நேரத்தின் கார்களின் சாகச ரேஸ் காட்சிகள் வீடியோவில் பதிவாகியுள்ளன. தெற்காசியாவின் முதன்முறையாக சென்னையில் இப்போட்டிகள் நடைபெற்றதை அரசு பெருமையாக கருதி வந்தாலும் இதனால் மாநிலத்திற்கு எந்த பயனும் இல்லை என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. சீமானிடமிருந்து பெண்களை காக்க வேண்டும் என்று அவர் மீது தொடர் குற்றச்சாட்டு தெரிவிக்கும் நடிகை விஜயலட்சுமி விமர்சித்துள்ளார். நடிகைகளின் பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பான சீமானின் பேட்டி குறித்து விஜயலட்சுமி வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் அவர் சீமான் தன்னுடன் பதினான்கு வருடம் குடும்பம் நடத்தி வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டதாக சாடியுள்ளார். பிரதமர் மோடி புருனே நாட்டுக்கு இன்று காலை புறப்பட்டு சென்றார். இரண்டு நாடுகள் இடையே ராஜ்ய உறவு ஏற்படுத்தப்பட்டு நாற்பது ஆண்டுகள் ஆவதை ஒட்டி புருனே அதிபர் ஹாஜி ஹசனலால் அழைப்பை ஏற்று அங்கு மோடி சுற்றுப்பயணம் செய்கிறார். இதன் மூலம் புருனே செல்லும் முதல் இந்திய தலைவர் என்னும் பெருமையை மோடி பெறுகிறார். இந்த பயணத்தை முடித்துவிட்டு சிங்கப்பூரில் வருகிற நான்கு ஐந்தாம் தேதிகளில் மோடி பயணம் மேற்கொள்ளவுள்ளார். மலையாள திரையுலகில் எழுந்த பாலியல் புகார்களை அடுத்து பல நடிகைகள் தான் சந்தித்த பாலியல் கொடுமைகள் குறித்து பேசுகின்றனர். அந்த வகையில் நடிகை ஷர்மிளா அளித்த பேட்டியில், ஒரு டைரக்டரை சந்திக்க நானும் இன்னொரு நடிகையும் சென்றோம். நாங்கள் வந்ததும் கதவை சாத்தி என் மீதும் அக்கா மீதும் சிலர் பாய்ந்தனர். நாங்கள் தப்பித்து விட்டோம். இதுவரை என்னிடம் இருபத்தி ஐந்து பேர் அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டிருக்கிறார்கள் என கூறினார்.
சென்னையில் அமைச்சர் உதயநிதி காரை பெண்கள் மறித்ததால் சற்று நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. முத்தையா மன்றத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு கிளம்பிய போது மனு கொடுப்பதாக உதயநிதியின் காரை பெண்கள் மறித்தனர். ஆனால் போலீசார் அனுமதி தரவில்லை. அவர்களும் அங்கிருந்து கிளம்புவதாக இல்லை. காரில் இருந்தவாறு இதை பார்த்து கொண்டிருந்த உதயநிதி அப்பெண்களை அழைத்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். நடிகர்களுக்கு சினிமாவையும் தாண்டி சமூக பொறுப்பும் இருக்க வேண்டும். சில முன்னணி நடிகர்களுக்கே அது இருப்பதில்லை. பணம் கிடைத்தால் போதும் என எந்த விளம்பரத்திலும் நடிக்கின்றனர். இந்நிலையில் பெரிய பான் மசாலா நிறுவனம் தங்கள் விளம்பரத்தில் நடிக்க மாதவனை அணுகியுள்ளது. பல கோடி தருவதாகவும் கூறியுள்ளது. ஆனால் எத்தனை கோடி கொடுத்தாலும் இது போன்ற விளம்பரத்தில் நடிக்க மாட்டேன் என அவர் மறுத்துவிட்டார். பாலியல் குற்றத்திற்கு சட்ட நடவடிக்கை மூலமே தீர்வு காண முடியும் என்று நடிகர் அர்ஜுன் தெரிவித்துள்ளார். நடிகைகள் பாலியல் குற்றச்சாட்டு தெரிவிப்பது குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அர்ஜுன், பல துறைகளிலும் பெண்கள் பிரச்சினைகளை சந்திப்பதாகவும் நிறைய அப்பாவி பெண்கள் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் கூறினார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் சாமி தரிசனம் செய்தார். திருப்பதி கோவிலுக்கு நேற்று தனது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் வந்த இ பி எஸ் அங்கு வழிபாடு நடத்தினார். பின்னர் வழிபாடு முடிந்து வெளியே வந்த இ பி எஸ் அங்கிருந்தவர்களுடன் சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதையடுத்து அங்கிருந்து இ பி எஸ் புறப்பட்டு சென்றார். முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு குறித்து ஆய்வு நடத்துவது தமிழகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி என டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், அணையின் நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்ற சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இன்னும் செயல்படுத்தப்படாததால் தமிழக அரசு உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டை அணுகி ஆய்வு நடத்த கோரும் கண்காணிப்பு குழுவின் ஆணைக்கு தடை பெற வலியுறுத்தியுள்ளார். இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையம் அமைக்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் வழங்கியுள்ளார். இந்த சட்ட ஆணைய பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையாகும். சட்ட ஆணையத்தில் ஒரு முழு நேர தலைவர், நான்கு முழு நேர உறுப்பினர்கள், செயலர், ஐந்து பகுதி நேர உறுப்பினர்கள் இடம்பெறுவர் என கூறப்பட்டுள்ளது. இந்திய சட்ட அமைப்பை மேம்படுத்துவது குறித்த தனது பரிந்துரைகளை அரசுக்கு இந்த ஆணையம் அளிக்கும். சத்தீஸ்கரில் ஒன்பது மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தண்டேவாடா மற்றும் பிஜப்பூர் எல்லையில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையின் போது மாவோயிஸ்டுகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். பதிலடி தாக்குதலில் மூன்று பெண்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் தேடுதல் வேட்டை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது.
பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயாராகவில்லை என்று அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. சென்னையில் பேட்டியளித்த அக்கட்சியின் மூத்த தலைவர் ஜெயக்குமார், பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் கவனம் செலுத்தாமல் சென்னை ஃபார்முலா போர் கார் ரேஸில் முழு அரச நிர்வாகமும் கவனம் செலுத்தியதாகவும், பத்தாயிரம் பேர் ரேஸை பார்த்து மகிழ பத்து லட்சம் பேரை அரசு துன்பத்தில் தள்ளியதாகவும் சாடினார். அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்களின் பணியிடங்களை குறைக்கும் வகையில் வெளியிடப்பட்ட அரசாணையை உடனே திரும்பப் பெற வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளார். இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என்றிருந்த நிலையை மாற்றி எழுநூறு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என அரசாணை வெளியிட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும், ஆசிரியர் பணியிடங்களை குறைத்துதான் நிதிநிலையை சீர் செய்ய வேண்டுமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மாநில பாடத்திட்டத்தை தரம் குறைந்தது என்று பேசுவது ஆளுநரின் அராஜக போக்கையே காட்டுவதாக செல்வ பெருந்தகை கண்டித்துள்ளார். ஆர் என் ரவி தமிழகத்தின் ஆளுநரா அல்லது பாஜகவின் செய்தி தொடர்பாளரா என்று கேள்வி எழுப்பிய அவர், தமிழக விரோத பேச்சை ஆளுநர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டுமென எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் கல்வித்துறையில் இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் கொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யக்கோரி சிலர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவர்களை டிஎஸ்பி காயத்ரி உள்ளிட்ட போலீசார் அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் இரு தரப்பினர் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. காயத்ரியை சிலர் தலைமுடியை பிடித்து இழுத்து தள்ள முயன்றனர். காவலர் ஒருவரையும் தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெண் டிஎஸ்பி மீது தாக்குதல் நடத்தியோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ள இ பி எஸ் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக விமர்சித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீசுக்கே தங்கள் பணியின் போது தாக்கப்படும் அளவு பாதுகாப்பில்லாத சூழலை உருவாக்கியுள்ள இந்த திமுக அரசுக்கும் முதல்வருக்கும் கடும் கண்டனம் என கூறியுள்ளார்.